நீ அண்ணா பொட்டு வைக்கிறதுக்கு சந்தனக்கட்டை தீத்திட்டு இருக்கிறான்.
ம் ம் ம்
எப்ப பாரு எனக்கு இயற்கையா வேணும் இயற்கையா வேணும்னு கேட்பான் தானே.
ம்
இயற்கையா சந்தன மரம் எங்கேயாவது இருக்குதான்னு அவனை போய் கேட்டு பாரு, என்ன சொல்றான்னு பார்க்கலாம்.
ம் ஆமாம்மா ஆமாம், போய் பார்க்கலாம். என்ன புடி, வா போகலாம். அண்ணா அண்ணா என்னண்ணா பண்ற?
ஏன் சாமி? ஆனா பொட்டு வைக்கிறதுக்கோசரம் சந்தன கட்டை எடுத்து கல்லில் உடஞ்சிட்டு இருக்கிறேன்.
ம் ம் சரி, எனக்கு சந்தன மரம் பார்க்கணும் போல இருக்கு. நம்ம வீட்டு எங்கேயாவது இருக்கா?
இருக்குதே.
இருக்கா?
இருக்குது. இதை எடுத்து இப்படி தீத்தி இந்தா எடுத்து நான் போயிட்டு, டேய் கருவையா கருவையா
ஏய் பைரவன் தூங்கிட்டு இருக்கிறான்.
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இங்க தான் இருக்கிறான்.
அங்கே தக்கறானா?
டேய் கருப்பா எவ்வளா ஆட்டா சுட்டாச்சு. மரம் தானே பார்க்கணும், வா
ம்
இந்தா செல்லை வாங்கிக்கோங்க.
கண்ணா. இப்பயே நம்ம இந்த வண்டியில போய் அங்க வண்டி மாறிக்கலாம்.
ஆ
எனக்கும் அண்ணா இப்ப இந்த வண்டியில போகலாம்.
ம் இல்லை, மொத்தமாக இதே வண்டியிலேயே போகலாம்.
இந்த வண்டியில போய் அங்க வண்டி வேற வண்டி மொத்தமா இதே வண்டியிலேயே போலாமா? சரி உட்காரு வா. இதுல போனா தூரம் அதிகம் இல்ல, இவ்வளவு கிட்ட அழுத்தணுமா?
தூரம் அதிகமா இருக்குந்தாங்க.
<laughs>
எவன் இருப்ப ஒரு இரநூத்தம்பது கிலோ
அம்மாடி, நேற்று ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னா அம்மாடி. வண்டி மாறதுக்கு இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
வண்டி எங்க அந்த வீட்டுல இருக்குது, போய் எடுத்துட்டு தான் மாறணும்.
ஷப்பா, திருப்பி வரும்போது ஏறுறது தான் கஷ்டம்.
ஏறதான் கஷ்டமா?
ஆமாம்
ஏறிக்கலாம் வா, நான் இருக்கிறேன் வா.
சரி, நீ அந்த வீட்டுக்கு போய் வண்டி மாறிட்டே போயிடலாம்.
அதான் சோபியா
இந்த இடத்துல நிறுத்தவா இல்லை
ஓடிட்டே இருக்கட்டும். இப்படி ஆட்டி ஆட்டி விடாத, புரியுதா?
நீ ஆட்டுதானா? அம்மாடி, ஏ போதுங்க நிறுத்த. ஏன் வண்டியா காணோம்?
போச்சுடா, அவரு கிளம்பிட்டாரு. ஓட்ட முடிஞ்சு இப்ப ஆடுது, இப்பதான் போயிருக்கிறாரு.
ம் சுத்தம். நம்ம இதே வண்டியிலே போயிடலாம்ண்ணா.
இதுலயேவா?
ஆமாம்,
சரி உட்காரு வா.
உட்காரவா?
இன்னைக்கு சைக்கிள்ல தான் போயிருக்கேன்னு எழுதி இருக்குது, உட்காரு.
அம்மாடி போலாம். ஆமா ஆமா அம்மாடி, முடியலண்ணா. நான் இதுல மட்டும்தானே சவுண்டா இருக்கு.
ஆமாண்ணா வரணும்.
அண்ணா, இதுல ஒண்டி தானே உனக்கு வெளில இருக்குது.
ஆ
நீ சைக்கிளே ஓட்டுனா அதுல வெளில இல்ல பாரு.
இந்த பெல்லு சவுண்ட் அடிக்கிறது கூட பயமா இருக்கு. இங்க பிடிச்சாதான் பசங்க பேசுறது கேட்கும்.
ம்
கொஞ்சம் ஹைட்டா தூக்கு. இந்த பெல்லு சவுண்ட் அடிக்கிறது கூட பயமா இருக்கு. எங்க இதுக்கு ஒரு காப்பிரைட் கொடுத்துருவானுங்களோன்னு.
கை கால் வலிக்குது, என்னால் தூக்கி பிடிக்க முடியல.
சரி, அப்போ உனக்கு எப்படி எட்டுதோ அந்த மாதிரி பிடிச்சிக்கோ.
ஆமாடி, என்னண்ணா இங்கே போற?
இங்கதான் இருக்குது புஷ்பா.
என் கால் வலிக்குது, கால் வலிக்குது. நிறுத்து நிறுத்து, அல்டன் அல்டன், அம்மாடி அம்மாடி அம்மா. நிறுத்து, அல்டன் அல்டன் அல்டன்.
எதுக்கு ஓல்டன் ஓல்டன் ஓல்டன்?
கால் வலிக்குதாண்ணா?
கால் வலிக்குதா?
ஆமா.
இப்போ
ஐயோ வலிக்குது.
காலை எடுத்து இதில் வச்சுக்கோப்ல.
எதுல
இந்த சைடில் எது கொடுத்துருப்பாங்க மாதிரி அதில் வச்சுக்கோ.
வச்சு உள்ள கால் போய் மாட்டி நான் மேலே போகிறோம்.
மாட்டேங்க.
மாடி.
போகும்போது இறக்கம், வரும்போது தான் மேடு.
ம் முடியலண்ணா, நான் நிறுத்த நிஜமா முடியல. அப்படியே அண்ணா நல்ல வார்த்தையில சொல்லும் போதே நிறுத்திடலாம்.
நான் அதுதான் நான் காலை அந்த கால் மிதி இருக்கும், ஃபுட் ரெஸ்ட் இருக்கும், கால் வச்சுக்கோங்கிறேன் சைக்கிளுக்கு. அவ்வளோதான் இரு.
வந்துருச்சா மரம்?
ஆ சொக்காயை விடு, எனக்கு பயமா இருக்குது. நீ விழும்போது என்னையும் தள்ளி விட்டுறாத.
அதுக்குதான் அக்கா குடிச்சிட்டே இருக்கிறது.
எதுக்கு தள்ளி விட்டுறதுக்கா?
விழுவும் போது அப்படியே தேய்ச்சி அள்ளி.
நீ விழுவுறதுக்குள்ள எல்லா சொக்காயும் கழட்டி பட்டங்கள்லாம் கழட்டி நான் உன்னை கீழே தள்ளி விட்டுருவேன்.
அது வரைக்கும் டைம் இல்லையே. ஷபாடி, போகும்போது நடந்தே போயிடலாம்ண்ணா.
ரிட்டனா?
ம்
சரி போனோன்னே இருக்குது, அது ஒரு கணக்கு தான்.
நீ சத்தமாக பேசுனா இங்கே ஒன்றுமே கேட்காது.
சரி போய்க்கலாம் வா. நீ வேற கேமராவை வேற பக்கம் திருப்பிட்டு இருக்கிற.
ஏ நிறுத்துடா அண்ணா, நிறுத்தலாம் நான் டப்புன்னு இறங்கி போவேன்.
முடிஞ்சா இறங்கிக்கோ, உன்னாலதான் இறங்க முடியாத. இறங்கு, மரம் வந்துருச்சு.
முன்னாடி அந்த பயம் இருக்கட்டும்.
அந்த பயம் இல்ல, மரம் வந்துருச்சு, அதான் நிறுத்தி விட்டேன்.
அம்மாடி.
பாரு, என்னை கேட்டு ஒண்ணு
ம்
கொஞ்சம் கேப்பு இப்படி வச்சுன்னா நான் கருப்பா தெரிவேன்.
கருப்பா இருக்குது. இப்பயும் கருப்பாக தான் தெரியுற. இப்போ உனக்கு அப்படியே கமல்ஹாசன் மாதிரி தெரியல.
இப்ப
இப்பயும் அதே மாதிரி தான் தெரியல. இருக்கிற கலர் தான் வருதுண்ணா.
போனை இப்படி தொட்டைங்கன்னா தான் கலர் தெரியும்.
ஆ பண்ணுற டேக்கிங் பண்ணியாச்சு.
எப்படி தெரியுது? நல்லா தெரியுதா மூஞ்சி?
அப்போல்லாம் தெரிலண்ணா, மங்களாக தான் தெரியுது.
இப்ப
வெளியில நின்று பார்க்கலாம். ஆ இப்போ நில் அப்படி நல்லாலாம் தெரில, தான் தெரியுது.
நல்லா தெரியுதா? என்ன அப்படிலாம் இப்படி சொல்ற?
ஆ ஓகே ஓகே.
போட்டோ மட்டும் நல்லா எடு.
ஃபோட்டோ எடுக்கவா?
நீ நெவுல்ல நில்லு, நான் வெளிச்சத்துல இருக்கிறேன்.
ம் போடுறேன் ஃபோட்டோ.
போட்டோலாம் நீ பிடிக்கும், நான் வீடியோ ஓடிட்டு தானே இருக்குது.
ம் சாந்தி.
சாந்தியா? சாந்தியும் இல்லை, அந்த பேரை நான் சொல்ல வேற ஒரு பேரை நான் சொல்ல விரும்பல. நான் என்னங்கிறேன்னா, பொதுவாக நம்ம ஊரில் எல்லாருமே ஒரு சந்தன மரம் அப்படின்னாலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். சந்தனம் சந்தனம் சந்தனம்ன்ட்டு. அதுவும் நம்ம புஷ்பா படம்லாம் வந்த வாட்டிலாம் ம் இன்னும் சந்தனம்னாலே ரொம்ப ஒரு டிமா ரொம்ப ஒரு ரேரான பொருளாக தான் இருக்குது. உண்மையிலே அது ரேரான பொருள் தான். சந்தன மரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேயே இருக்குது, எல்லாரோட ஊர்லேயுமே இருக்குது, எல்லா கிராமத்துலேயுமே இருக்குது. ஆனால் சந்தன மரம் எப்படி இருக்குங்கிறது தான் யாருக்கும் தெரில. ஓகேங்களா? சந்தன மரம் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். ஓகேங்களா? வாங்க கண்ணு, இலையை நல்லா காட்டுங்க கண்ணு.
பார்க்கலாம். நான்
இதான் கண்ணு சந்தன மரம்.
இது இதுவா?
ஆ மயில் மயில். ஏய் உக்கால மயில்றி.
ஏ
சாரி மேசன். ஏய் எதையோ தேடி எதையோ பார்த்த கதையா.
அதை தேடி வந்தது நம்ம சந்தன மரத்தை பார்த்தது.
மயில் மயில் முருகன் காட்சி கொடுத்துட்டாரு.
பிறந்து வந்துச்சு, அதுக்குள்ள இருந்துச்சு.
பக்கத்தில் போனால் என்ன பண்ணுதுன்னு பறந்துருவான்னு நினைக்கிறேன். சரி விடு, அதை விட்டுறலாம் வா. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தோம்ல. இது ஏன் தெரியுமா அப்படி தெரியுது? அந்த பவுச் இருக்கிறனால தான். இந்த பவுச்சை நான் கழட்டி இருக்கணும், கழட்டாமல் தப்பு பண்ணிவிட்டேன். ஓகே, நீ வா, இலையை தொட்டு பாரு, காட்டுற பாரு அடையாளம்.
ம். வா.
ஆமாம், ஆ இதுதாங்க இந்த சந்தன மரம். இப்படி தான் இருக்கும் இலை. சரியா?
ம்.
இலை நல்லா கொஞ்சம் ரொம்ப தேஜஸாக இருக்கும். இலையெல்லாம் எப்படி இருக்கும்?
தேஜஸ்.
தேஜஸாக இருக்கும். ஓகேவா? இன்னொன்று, சந்தன மரத்தை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கலாம்னா, இந்த இடத்துல அந்த கிளையெல்லாம் வருதுல்ல, கிளை இருக்கிற இடத்துல வந்து மரமாட்டம் இருக்கும். ஓகே, அப்படியே பக்கமாக வர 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 அந்த பிஞ்சு இது அப்படியே இருக்கும். இலையிட்ட இருக்கிற அந்த கணுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே அப்படியே தெரியும் கணுவாகவே. ஓகேவா? இதுதான் வந்து சந்தன மரத்தோட எஃபெக்ட்டு. கீழே வந்து மரமாக இருக்கும், மரத்தோட கட்டையாட்டமே இருக்கும். ஓகேவா? தெரியுது நல்லா?
ம். ம்.
இந்த கட்டையாட்டம் இருக்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து வர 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 இங்கேயும் கட்டையாக தெரியுதா?
ம்.
அப்படியே நவுந்து வந்துச்சுன்னா இந்த கருவேப்பிலை குச்சி மாதிரி தெரியும்.
ம்.
இதுதான் சந்தன மரம். ஓகே, ஆ இப்படி வச்சு பார்த்தாலும் நல்லா தெரியுது. சந்தன மரம் இலை அப்படிங்கிறோம் இல்லையா, இது பக்கத்தில் வேறு மாதிரி இருந்துச்சுன்னா தனியாக தெரியும். எப்படி தெரியும்? தனியாக தெரியும், துண்டாக தெரியும். ஒரு உதாரணத்தை காட்டுறேன் பாரு.
ஓகே, இது வந்து வேப்பந்தழை.
ம் ம்
இது எவ்வளவு திக்கு அடர் பச்சையாக இருக்குது.
ம்
இது பக்கத்தில் சந்தன மரத்து இலையை பாரு, ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட்டு தெரியுதா?
ம் ஆ
இந்த இலையோட பச்சையும் இந்த இலையோட பச்சையும் டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். தெரியுதா கண்ணு?
ம்
இதுதான் சந்தன மரத்து இலை. சந்தன மரத்தில் வந்து பூ சீசன் டைம் வந்தோம்னா பூ சீசன் பார்க்கலாம், பூவோடைய இது பார்க்கலாம். இப்படி தான் இருக்கும் இலை.
ம்
இலை வந்து வெளிர் கலரில் இருக்கும். ஓகே, பக்கத்தில் தனியாகவே தெரியும்.
ம்
இப்போ இது வந்து அந்த செவிட்டு பூ பழம். ரெண்டு இலைக்கும் டிஃப்ரெண்ட்டு பாரு. இது ஒரு கலராக இருக்கும், இது ஒரு கலராக இருக்கும்.
சரி போலாம்.
உனக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்லிட்டா இது எப்படி என்னை இப்படி சொல்கிறேன்,
ம் ம்
என்னை காட்டு, நல்லா தெரியுதா பிரைட்டா?
ஆ
ஓகே, கடவுளே மனுஷரு. இந்த சந்தன மரத்தோட கொழுந்து இலையை பிச்சு நம்ம தின்னோம்னா முகம் பொலிவு வருவோம், தேஜஸ் ஆகும். பாரு திங்கிறேன் பாரு.
தேஜஸ்னா
ம் Pushpa Pushpa.
Copyright copyright.
Okay, not bad, சூப்பராக தான் இருக்கு. வா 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 சுருதி போகலாம், போட்டு விடு.
அம்மு அம்மாடி கடவுளே, இந்த தடவை நான் கால் வச்சடி தான் போகணும் சொல்லிட்டேன்.
ம்
எங்கே கால் வைக்கணும்?
ம் வெய்யு, இங்கே வெய்யு.
இங்கேயா?
ம்
ஓகே.
டக்கனா முட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு காலை இங்கே வெய்யு, இங்கே பாரு,
எங்க?
இல்லை வெய்யு.
ம் ஏன் அண்ணன் தான் குடிச்சிக்கிட்டேன் மாதிரி.
ஏதோ வண்டியில் வந்திருக்கலாம், அன்ஃபார்ச்சுனேட்லி வண்டி கிடைக்கல இன்னைக்கு, பிடிச்சி வைக்கல.
ம்
இன்னைக்கு மயிலும் பார்த்தாச்சு, மரத்தையும் பார்த்தாச்சு.
மயில் கத்துற சத்தத்தையும் கேட்டாச்சு.
ம்
இன்னைக்கு உன் தலைவிதி என்னை வச்சுட்டு ஓட்டணும்னு இருக்கு. ஏன்னா
என்ன என்ன பண்ணுறது?
அம்மாடி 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 வீட்டுக்கு படி எங்க நான் காட்டுக்கு வந்துக்கிட்டே தான் கூப்பிட்டு போயிட்டேன். இந்தாச்சுடா இடத்துல.
டச் இடையில டச் விட்டு போயிருச்சு. நான் என்ன பண்ணிட்டோம், டச் விட்டு போனதால ஓட்ட முடியல.
என்ன ஒரு கடந்த ஒரு முப்பது வருஷமா ஓட்டாம இருந்திருப்பியா?
எனக்கு வயசே இருபத்தேழு தாண்டி ஆகுது. ஏத்தங்கச்சி இப்படி பண்ற?
அம்மா இந்த இயற்கையெல்லாம் காமிச்சிட்டு வருவோம்.
அந்த வெள்ளை கலர் வீடு தெரியுதா?
ஓ தெரியுதே.
பெருசாம சித்தப்பா வீடு.
அம்மாய் மேதி மேதி வேகமா மேதி. எங்கேயோ
நான் என்ன பண்ணிக்கிறேன், உன்னைய ஓட்ட சொல்லிட்டு நான் உட்காந்துட்டு வந்துருக்கேன்.
நாய் உழைக்குதே.
வந்தா கடிக்கும்.
ஏ பின்னாடி வேற நான் தான்டா இருக்கேன்.
வா கடி வா. கிழங்கு மாதிரி ஒருத்தி இருக்கிற கடி வா.
ஆமா நீ தான் தூக்கி போட்டு வளர்த்த பாரு. நான் நடந்து போனா கூட வேகமா போயிடலாம். நான் ப்ளீஸ் முடியல.
சித்தப்பா வீடு தெரியுது பாரு.
தெரியுதுடா அண்ணா.
சொக்காய விட்டு தொலைங்க.
ஐயோ அம்மே.
இறங்கு.
பதிமூணு நிமிஷம் ஆயிடுச்சு.
ஓட்டம் ஓடு. இனிமே நீ ஓட்டு, நான் உட்காந்து தரேன்.
சீக்கிரம் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்.
இருங்க, மூச்சு வாங்குது.
நடந்து போனா கூட வீட்டுக்கு சீக்கிரம் போயிருக்கலாம் தெரியுமா?
ஏன் பேச மாட்டேன்? பின்னால உட்காந்துட்டு இருந்தாலும் நீ பேசிட்டு தான்.
ஸ்கூலுக்கு வேற டைம் ஆகுதுண்ணா. ஏன்னா நீ முடியாது.
லீவு போட்டுக்கோ.
என் போட பொறுப்புணர்வு எனக்கு அழைக்குது ஸ்கூலுக்கு. ஏ அண்ணா வருதுண்ணா.
கடிச்சா
டேய் நீலாம் ஒரு அண்ணன்டா அண்ணா. இங்க பாரு அங்க இருந்து வருது. டேய் அண்ணா
ம்
நீ பின்னாடி வாண்ணா. நீ தொலைச்சு போயிட்டு என்ன பண்ற? நான் வழி காட்டுறேன்.
உட்காரு போலாம்.
அங்க ஏறினாட்டி போய்க்கலாம்.
ஆ சரி வா,
ஏ அண்ணா அந்த மேடு தான் மிதிக்கவே முடியாது
நான் பார்த்துக்கிறேன் வா. தள்ளு சைக்கிள
முடியாது. ஏத்து.
என்ன ஓட்டி போற நீ பின்னாடி ஓடியா.
ஏய்
உட்காரு.
தொலைச்சிருவேன் மேடி. ஆமே நல்லா இருந்தானா அண்ணா?
எனக்கு என்ன, நான் கல்லு மாதிரி இருக்கிறேன்.
நான் ஃபாஸ்ட்டு நூறுல போனா
போலாமே.
பத்துல வண்டியில போகும்போது முறுக்கு முறுக்கு முறுக்குறியே.
இது மிதிச்சாலே இவ்வளோதான் போகுது, மிதிக்கலைனாலும் இவ்வளோதான் போகுது.
அது தள்ளிட்டே வந்துடலாம்.
இதுக்கு இதெல்லாம் நல்லா ஒரு மாதிரி கௌரவமாக போயிடுது.
ஆளே இல்லைண்ணா என்ன
இது இது டர்னிங் பாயிண்ட்.
ஐயோ ஐயோ அப்பா, எங்கன்னா ரூல்ஸே மதிக்கிறானா அப்படின்ற மாதிரி இருக்கு.
சொக்காய் உடுப்புல.
எனக்கு பயமா இருக்கு விழுந்துருவோமோன்னு. இதான் நான் ஃபாஸ்ட்டு, நான் ஃபாஸ்ட்டுண்ணா எவ்வளோ ஃபாஸ்ட்டு தெரியுமாண்ணா? அந்த மாதிரி என்னை விழுவாம கூப்பிட்டு அதான் வந்தாச்சு. இதே மாதிரி அடுத்த பயணமும் அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுளை. ஏடி ஏ அண்ணா, ஆமா பாய் பாய் சொல்லுண்ணா, பாய்.
பாய்.